வணக்கம். பணமயமான எதிர்காலம் சீசன் 2வில் அடுத்து என்ன பார்க்கலாம்? ஸோ இது வரைக்கும் நம்ம வந்து எமர்ஜென்சி ஃபண்ட் பில்ட் பண்ணுறதை பற்றி பார்த்தாச்சு, ஹெல்த் இன்சூரன்ஸை பற்றி பார்த்தாச்சு, லைஃப் இன்சூரன்ஸை பற்றி பார்த்தாச்சு, recurring goals and short term கோல்ஸை பற்றி பார்த்தாச்சு. கடைசியாக பார்க்க வேண்டியது long term goals. Long term கோல்ஸ்னால் 10 வருஷத்துக்கு மேலே, அதாவது அந்த நீடு வந்து அந்த டெட்லைன் வந்து 10 இயர்ஸ் அண்ட் அபவ் இருந்தால் அது லாங் டேர்ம் கோல். நிறைய யங் ஏர்னர்ஸ் டுவெண்ட்டீஸில் இருக்கிறவங்க எனக்கு எந்த கோலும் இல்லை சார், ஜஸ்ட் நான் I want to invest for building wealth எல்லாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் தவறு. ஒன்ஸ் நம்ம வந்து நமக்கு 18 வயசு ஆயிடுச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக retirement and financial independence at retirement ஆட்டோமேட்டிக்காக ஒரு கோல் ஆகிடுது. ஸோ நீங்கள் சம்பாதிக்க ஆரம்பித்த உடனே அதுக்காக இன்வெஸ்ட் பண்ணணும். அது இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் ஃப்ரேம் ஒர்க். சீக்கிரமாக ஆரம்பித்தா எல்லாமே சிம்பிளாக தான் இருக்கும். உங்களுடைய எக்ஸ்பென்சஸை நீங்கள் முதல்ல பாருங்கள். அந்த எக்ஸ்பென்சஸில் அம்மா அப்பாவுக்கு எதாவது செலவழிக்கிறீங்கன்னா அதை டிடெக்ட் பண்ணிவிடுங்க. உங்கள் அண்ணா, தம்பி, தங்க அவங்களுக்கு எதாவது செலவழிக்கிறீங்கன்னா அதை ரிமூவ் பண்ணிவிடுங்க. குழந்தைங்கள் இருந்தால் அந்த செலவையும் அவங்களுடைய செலவையும் எடுத்துருங்க. உங்களுக்கும் உங்களுடைய ஸ்பௌஸுக்கும் மட்டும் இருக்கிற கோர் செலவு, பேசிக் செலவு, உங்கள் வாழ்நாள் பூரா எந்தெந்த செலவெல்லாம் தொடருமோ அந்த செலவை மட்டும்தான் நான் சொல்கிறேன். அந்த செலவு எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டிங்கன்னா 75% ஆஃப் that X, அது எக்ஸ்னா 75% to 100% நீங்கள் மந்த்லி இன்வெஸ்ட் பண்ணணும். இந்த டோட்டல் மந்த்லி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து உங்களுடைய இபிஎஃப் டிடக்ஷனையும் இன்க்ளூட் பண்ணும். இபிஎஃப்ஓ என்பிஎஸ்ஓ என்ன மேண்டட்டரி டிடக்ஷனோ அதையும் சேர்த்து, எம்ப்ளாயர் கான்ட்ரிபியூஷனையும் சேர்த்து, ப்ளஸ் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதையும் சேர்த்து, இந்த மூணு காம்பனண்ட்டும் சேர்த்து 75 to 100% of your core expenses, அவ்வளவுதான் பேசிக்காக இன்வெஸ்ட் பண்ணணும். இதை வந்து நீங்கள் ஒரு 50 to 70% equity, மீதி வந்து ஃபிக்ஸட் இன்கம் போர்ட்ஃபோலியோவில் இன்வெஸ்ட் பண்ணலாம். அந்த 50 to 70% ஈக்விட்டிக்கு ஒரு பேசிக்கான நிஃப்டி இல்லை சென்செக்ஸ் இண்டெக்ஸ் ஃபண்ட் போதும், வேறு எதுவுமே தேவையில்ல. அந்த ஃபிக்ஸட் இன்கமில் வந்து இபிஎஃப் இருக்கலாம், இல்லை debt orient or fixed income orient NPS portfolio, இல்லை டெட் மியூச்சுவல் ஃபண்ட், அவ்வளோதான் வேலை முடிஞ்சுது. இதை நீங்கள் ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு தடவை, வருஷத்துக்கு 30 நிமிஷம் ஒரு தடவை போர்ட்ஃபோலியோ ரிவ்யூ பண்ணால் போதும். நான் ஒழுங்காக இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னா, இந்த தடவை மாதம் மாதம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்னா, என்னுடைய current total value of the corpus எவ்வளோ எவ்வளோ ஐடியலாக இருக்கணும், என்னுடைய ரிட்டர்ன் எஸ்டிமேட்ஸ்க்கு எவ்வளோ இருக்கணும், இப்போ எந்த கார்பஸ் இருக்குது, இதுக்கு ஏதாவது நான் ஸ்டெப்ஸ் எடுக்கணுமா அப்படிங்கிறத பார்த்தா போதும். எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தியாக இருந்தால் அதுக்கேற்ற மாதிரி நம்ம இன்வெஸ்ட்மெண்ட்ஸையும் கொஞ்சம் ஜாஸ்தி பண்ண பார்க்கணும். எக்ஸ்பென்சஸ் ஜாஸ்தியாக ஆகலைன்னா கூட வருஷா வருஷம் அட்லீஸ்ட் 10% நம்மளுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை இன்க்ரீஸ் பண்ணணும். மந்த்லி நீங்கள் ட்ராக் பண்ண வேண்டியது உங்கள் market value of the portfolio இல்லை, ரிட்டர்ன்ஸை கிடையாது. மந்த்லி நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன்னா கரெக்டாக அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் ட்ராக் பண்ணால் போதும். நீங்கள் ஆண்டர்ப்ரனராக இருந்தால் மேபி ஒன்ஸ் இன் 3 months பாருங்கள், இல்லை ஒன்ஸ் இன் 6 months பாருங்கள். எப்போ உங்களுடைய கேஷ் ஃப்ளோ என்ன கம்ஃபர்டபுளாக வருதோ, எப்போ பணம் வருதோ அப்போ இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் லாஜிக், வேறு எதுவுமே கிடையாது. மாதம் பணம் வந்தால் மாதம் இன்வெஸ்ட் பண்ணுங்கள், குவார்ட்டருக்கு ஒரு தடவை வரும்னா பண்ணுங்கள். ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளோ அந்த மாதிரியான உங்கள் கேஷ் ஃப்ளோக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போர்ட்ஃபோலியோ ரிவ்யூவும் இன்வெஸ்ட்மெண்ட்டையும் ட்ராக் பண்ணணும். இவ்வளோதாங்க. இந்த வேலையை முடிச்சிட்டிங்கன்னா, இந்த இவ்வளோ ஸ்டெப்ஸையும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா பர்சனல் ஃபைனான்ஸ் மணி மேனேஜ்மெண்ட் முடிஞ்சுது. இதுக்கப்புறம் நீங்கள் எல்லா யூடியூப் சேனலும் பர்டிகுலர்லி என்னுடைய சேனல் எல்லாத்தையும் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எதை பற்றியும் ஃபைனான்ஸை பற்றி படிக்க வேணாம், யாரையும் ட்விட்டரில் ஃபாலோ பண்ண வேணாம். பட்ஜெட்டில் என்ன நடந்தாலும் நமக்கு ஒன்றும் நம்மளுடைய வாழ்க்கை ஒன்றும் மாற போகிறது இல்லை. நம்ம இன்வெஸ்ட் பண்ண வேண்டியதை பண்ணி தான் ஆகணும். பர்சனல் ஃபைனான்ஸை பற்றி மறந்துடலாம். இவ்வளோதான் ஸ்ட்ரைட். இந்த ஃப்ரேம் ஒர்க் ரெடி ஆகிடுச்சுன்னா நீங்கள் போய் வேறு வேலையை பார்க்கலாம், இன்கம்மை ஜாஸ்தி பண்ணலாம், உங்களுடைய ஸ்கில்ஸை ஜாஸ்தி பண்ணலாம், பெட்டர் ஆக்கலாம். ஸோ இன்கம் உயரும். இல்லை உங்களுக்கு உங்களுடைய கண்டென்ட்மெண்ட், ஃபுல்ஃபில்மெண்ட், ஹாப்பினஸ்க்காக ஸ்கில்ஸை ஜாஸ்தி பண்ணலாம். உங்களுடைய ஃபேமிலியை ஒழுங்காக பார்த்துக்கலாம். ஏன்னா ரிலேஷன்ஷிப்ஸ் ரொம்ப முக்கியம். ரிட்டையர்மெண்ட்டுக்கு நிறைய காசு இருந்து மட்டும் முக்கியம் இல்லை. நமக்கு உடம்பு சரியில்லைன்னா அந்த காசை நம்மளால் போய் மேனேஜ் பண்ண முடியாது. ரிலேஷன்ஷிப்ஸ் மட்டும்தான் நம்மளை காப்பாற்றும். ஸோ ரிலேஷன்ஷிப்ஸ் முக்கியம், ஒர்க் லைஃப் பேலன்ஸ் முக்கியம், ஹெல்த் முக்கியம். இதெல்லாம் பார்த்துட்டு உட்காந்து நல்ல ஒரு ஹாபி, வேறு ஏதாவது ஒரு நல்ல ஹாபியை பண்ணலாம். அதை ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு சந்தோஷமாக இருக்கலாம். பர்சனல் ஃபைனான்ஸை விட்டு தள்ளலாம். அவ்வளோதான், முடிஞ்சுது. இதுக்கு மேலே பர்சனல் ஃபைனான்ஸில் எதுவுமே கிடையாது. So of course down the line உங்களுக்கு வந்து 30 இயர்ஸ்க்கு அப்புறம் இல்லை 35 இயர்ஸ்க்கு அப்புறம் உங்களுக்கு குழந்தைகள் இருந்தால் அவங்களுடைய காலேஜ் எக்ஸ்பென்சஸ்க்கும் அது ஒரு கோலாக நீங்கள் ட்ரீட் பண்ணணும். அதை நீங்கள் வந்து தனியான கோல், தனி கோல், இந்த ரிட்டையர்மெண்ட் தனி அசட் அலோகேஷன், தனி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ், இதுக்கு குழந்தைகளுக்கு தனி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்னு ட்ரீட் பண்ணலாம். இல்லை எல்லாத்தையும் ஒரே போர்ட்ஃபோலியோலையும் போடலாம். அஃப்கோர்ஸ் ரெண்டுமே லாங் டேர்ம் கோலாக இருக்கணும். அப்போது போர்ட்ஃபோலியோலையும் போடலாம். எப்படி வேணால் உங்களால் அதை மேனேஜ் பண்ண முடியும். உங்களுடைய கான்ஃபிடென்ஸும் கன்விக்ஷனும் உங்களுடைய கம்ஃபர்ட் லெவல் மட்டும்தான் இம்பார்ட்டண்ட். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் என்ன வேணுமா செய்யலாம், அதை நீங்கள் ஹேண்டில் பண்ணலாம். அதுக்கப்புறம் அந்த கோல் டெட்லைன் வரத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஈக்விட்டி அலோகேஷனை குறைக்க ஆரம்பிச்சிடணும். நீங்கள் 60% ஈக்விட்டி அலோகேஷன் வச்சுருக்கீங்கன்னா டெட்லைன் எனக்கு 10 வருஷம் இருக்குன்னா அட்லீஸ்ட் ஒரு 5 to 7 இயர்ஸ்ல இருந்தாவது ஈக்விட்டி அலோகேஷனை கொஞ்சம் கொஞ்சமாக குறைக்க ஆரம்பிக்கணும். freefincal research படி எய்தர் நீங்கள் படிப்படியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த ஈக்விட்டி அலோகேஷனை குறைக்கலாம், இல்லை நீங்கள் வருஷம் 3% 4% அந்த மாதிரி குறைச்சிக்கிட்டே வரலாம். அந்த மாதிரி பண்ணால் சப்போஸ் நெகட்டிவ் ரிட்டர்ன்ஸ் ஒரு 5 வருஷத்துக்கு ரிட்டர்னே வரல, 7 வருஷத்துக்கு எனக்கு நெகட்டிவ் ரிட்டர்ன் வந்ததுன்னா உங்களால் அப்படியும் உங்களால் உங்கள் கோலை ஓரளவுக்காவது அட்டைன் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து இப்படிலாம் சொன்னால் நீங்கள் என்ன இப்படிலாம் சொல்கிறீங்க, அது எப்படி வரும்னு கேட்பாங்க. என்னவா நடக்கலாம், ஈக்விட்டி ரிட்டர்ன்ஸில் கேரண்டியெல்லாம் எதுவும் கிடையாது. ஸோ நம்ம தான் வந்து காப்பாற்றிக்கணும் நம்மளுடைய போர்ட்ஃபோலியோவை. ஸோ அவ்வளோதாங்க. மற்றபடி இந்த பணமயமான எதிர்காலம் சீசன் 2ல் சொல்கிறதுக்கு எதுவும் இல்லை, வேலை முடிஞ்சுது. உங்களுக்கு ஏதாவது ஐடியாஸ் இருந்தால், சஜஷன்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.